வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இத்தனை நாள் clearing cheque நம்ம கொடுத்தோம்னா, அது கலெக்ஷனுக்கு செக்கு கொடுத்தோம்னா அது என்னைக்கு கிரெடிட் ஆகுதுன்னு தெரியாது. நிறைய நண்பர்கள் கலெக்ஷனுக்கு செக்கை கொடுத்துட்டு, சார் நேற்று கொடுத்தேன் சார், கலெக்ஷன் என்ன ஆகலை சார், கிரெடிட் என்ன ஆகலை சார், எப்போ சார் ஆகும் அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. நானும் அவங்களுக்கு எப்போ கிரெடிட் ஆகும்னு சொல்லுவேன். நான் கெஸ் பண்ணி தான் அதுவும் சொல்ல முடியும். ஏன்னா அந்த செக் எப்போ கொடுத்தாங்கன்னு தெரியாது, அந்த Bank இல் எப்போ clearing எடுத்தாங்கன்னு தெரியாது, எதுவும் தெரியாது. சரியாக நடந்திருந்தால் அந்த வேலையெல்லாம் கரெக்டாக நடந்திருந்தால் எப்போ கிரெடிட் ஆகும் அப்படின்றத அவங்கக்கிட்ட சொல்லுவேன் நான். இப்போது இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருச்சு RBI. கொஞ்ச நாளுக்கு முன்னே RBI இதை பற்றி பேசியிருந்தாங்க, ஆனால் நடைமுறைக்கு வரல. என்னடான்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் செக்கு என்றைக்கு கொடுக்குறீங்களோ அன்னைக்கே உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். கலெக்ஷன் செக்கு, clearing cheque நீங்கள் என்றைக்கு உங்கள் Bank இல் கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அன்றைக்கே உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். அந்த ப்ரோக்ராம், அந்த ஸ்கீம் இப்போது வந்துருச்சு, நடைமுறைக்கு வந்துருச்சு. இனிமேல் கலெக்ஷனுக்கு செக்கு கொடுத்துட்டு காத்திருக்க தேவையில்லை. இன்றைக்கி வருமோ, நாளைக்கு வருமோ, நாளான்னைக்கு வருமோ, என்றைக்குடா அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுப்போம், இந்த பணம் ரொம்ப அவசியமாக இருக்கே அப்படின்ட்டு கவலைப்பட்டுட்டு இருக்க தேவையில்லை. போய் அடிக்கடி பேலன்ஸு போய் செக் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. காலம் மாறிடுச்சு, ரொம்ப ஸ்பீடு இப்போல்லாம். என்ன பண்ணிட்டாங்க, நீ செக்கு என்றைக்கு கொடுக்குறீங்களோ அன்றைக்கே அக்கௌண்ட்டில் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் வந்துடும். இன்றைக்கி காலையில் 1 மணிக்கு கொடுத்தீங்கன்னா மத்தியானம், காலையில் அது மத்தியானம் ஆயிரும். 1 மணிக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கே கிரெடிட் ஆயிரும். 4 மணிக்குள்ளே எப்போ கொடுத்தாலும் உங்களுக்கு செக்கு கிரெடிட் ஆயிருங்க. அவங்க டைம் வச்சுருக்காங்க, அந்த டைமுக்கு மேலே போனால் அடுத்த நாள் தான் ஆகும். நீங்கள் 4 மணிக்குள்ளே செக்கு கொடுத்தீங்கன்னா அல்லது சீக்கிரம் செக்கு கொடுத்தீங்கன்னா அன்றைக்கே உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். டிலே ஆகாது. நடுவில் லீவ் வருது, அது வருது, இது வருதுன்னு பயப்பட தேவையில்லை. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இது எல்லா பேங்க்குமே இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ஒரு Bank ரெண்டு Bank ல, இந்தியன் Bank லேருந்து எல்லா பேங்க்குமே இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் செக் பண்ணிட்டு தான் இதை நான் சொல்கிறேன். ஸோ அதனால் இது ஒரு நல்ல ஒரு செய்தி, மகிழ்ச்சியான செய்தி. இதை உங்களுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோடனே உங்களுக்கு நான் மெசேஜ் கொடுக்கணும்னு நினச்சேன், அது வீடியோ போடணும்னு நினச்சேன். ஸோ அவங்க அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணோடனே உங்களுக்கு நான் இங்கே வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.